Mahalakshmi Mahalakshmi ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணி பீடம் அதனில் அமர்ந்தருள். மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணி பீடமதனில் அமர்ந்தருள். மன்மதனை ஈன்றருளும் தாயே மகாநிதியே மகாமாயே. மன்மதனை ஈன்றருளும் தாயே மகாநிதியே மகாமாயே மகாலட்சுமி ஜெகன்மாதா மனமிரங்கி வரமருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா. ஆ ஆ.
ஸோ அம்மா, இன்னைக்கு வந்து நாலாவது நாள். நான் கிளம்பும் போதே வந்து இன்னைக்கு என்ன பாட்டு என்ன டான்ஸு அப்படின்ற மாதிரி வந்து அதே மாதிரி சூப்பராக வந்து இன்னைக்கும் என்ஜாய் பண்ணோம். என்ன பிரசாதம் இன்னைக்கு செஞ்சு தர போறீங்கம்மா?
இன்னைக்கு வந்து தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் நைவேத்தியத்துக்கு ஸ்வீட்டில் வந்து நம்ம கோதுமை மாவை வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறோம்.
ஓகே. ம். சூப்பர்மா.
அதாவது இன்னிலேருந்து ஆரம்பித்து மகாலட்சுமியை 3 நாளைக்கு நம்ம கொண்டாட போகிறோம்.
ம்.
ஸோ வரிசையாக பண்ணிட்டு அதை பற்றி பேசலாம்ப்பா.
ஓகேம்மா.
நெய் கொடுத்துருங்கோ. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
ம்.
முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துணுலாம்.
அதாவது மகாலட்சுமி எப்படி தோன்றினா அப்படின்றதுக்கே ஒரு வரலாறு இருக்கு.
ஓகே.
அது தெரியுமா? ஏன்னா லக்ஷ்மி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பெரிய குஷியான ஒரு விஷயம்.
ஆமா,
லக்ஷ்மி கடாட்சமா இருக்கா அப்படின்னு சொல்ற அழகை தவிர லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல செல்வங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு இது.
உண்மை.
ஸோ அதனால நிறைய பேருக்கு அந்த லக்ஷ்மியை ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஸோ அந்த லக்ஷ்மியை கொண்டாடுறதுன்றது, அதாவது துர்கைக்கு 3 நாள், லக்ஷ்மிக்கு 3 நாள், சரஸ்வதிக்கு 3 நாள், அப்படி 9 நாட்கள்.
3 நாள். ம்
அதனால தான் நம்ம நவராத்திரின்னு வச்சிருக்கோம். இதை அவ தோன்றினது எப்படின்னு சொல்லி சொன்னா, இது ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கலாம்ப்பா. அவ வந்து அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தேவர்களுக்கும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்ச இதை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு.
ம் ம் ம்
அந்த பாற்கடலை கடையிறதே முதல்ல வந்து வடமலையை வந்து அதுல மத்தாவும் வாசுகி பாம்பை வந்து கயறாவும் யூஸ் பண்ணி பாற்கடலை கடைவா.
ம் ம்
அதுலேருந்து ஆலகால விஷம்தான் முதல்ல வரும்.
ம்
ஆலகால விஷத்தை வந்து எல்லாருமா போய் சிவபெருமான்கிட்ட சொன்னபோது அவர் அதை முழுங்கிட்டு, அதனால்தான் நீலகண்டரா ஆகும்.
ம் ம்
அந்த நெய் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம்ப்பா. கோதுமை மாவு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதில் ஹாஃப் பங்கு கிட்ட நெய் விட்டுருங்க.
சரிம்மா.
ஆலகால விஷம் அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா திருப்பியும் வந்து எல்லாரும் அந்த பாற்கடலை கடைவா, தேவர்களும் அசுரர்களுமா சேர்ந்து. அதுலேருந்து வந்து கற்பக விருட்சம் வரும், காமதேனு வரும், நிறைய அந்த மாதிரி இதெல்லாம் வரைச்சி கடைசியாக மகாலட்சுமி வருவா. மகாலட்சுமி அதுலேருந்து தோன்றி வந்ததுனால தான் அவளுக்கு அலைகள்லேருந்து தோன்றி வந்த அலைமகள் அப்படின்னும் அவளுக்கு ஒரு பெயர் உண்டு.
அலைமகள். ம். ஓகே.
அவளை வந்து மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய மனைவியா ஏற்றுப்பார்.
ம்.
கோதுமை மாவு இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது நல்லா மெதுவாக வறுபடட்டும்.
சரிம்மா.
அதுக்குள்ளே நம்ம தண்ணியில் சர்க்கரையை கரைய விட்டுக்கணும்.
ம்
தண்ணி கொடுத்துருங்க. அது கோதுமை மாவு எடுத்துட்டதுலேருந்து 3 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க.
ம்
ஸோ அப்பேற்பட்ட மகாலட்சுமியை வந்து மகாவிஷ்ணு ஆட்கொண்டு அவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ இந்த மகாலட்சுமியை வந்து இந்த நாள்லேருந்து ஆரம்பித்து அடுத்த 3 நாளைக்கு நம்ம வர்ஷிப் பண்ண போகிறோம். நம்ம அதே மாதிரி எல்லாருக்கும் வர பொம்மநாட்டிகள் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுக்கறச்சே மகாலட்சுமி அவளுடைய அனுகிரகமும் வேணும், துர்காதேவியோட அனுகிரகமும் வேணும், சரஸ்வதி தேவியோட அனுகிரகமும் வேணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம். ம். கண்டிப்பா.
அதுதான் அங்கே முக்கியம்.
ஸோ இதில் ரொம்ப அழகான விஷயம், நம்ம இந்த மாதிரி கலர் கலராக ரெடியாகிறதுமே என்ன அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்.
ஆமாம்.
ஸோ ஆக்சுவலி இன்னியோட டே வந்து சண்டே இல்லையா?
ம் ம்.
சண்டேக்கான தானியம்னு பார்த்தேன்னா கோதுமை.
ஓகே.
ஸோ அதனால தான் நம்ம இந்த கோதுமை மாவை வந்து ஹல்வாவாக எடுத்துட்டுருக்கோம். நவதானியம்னு நம்ம சொல்ல மாட்டோமா?
ம்.
அந்த மாதிரி அன்னன்னியோட நவகிரகங்கள் எப்படி தேவைகளுக்குள்ள அடக்குமோ நவதானியமும் அவளுக்கு இது பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம்.
ஓகேம்மா.
இன்னும் ஒரு ஸ்பூன்.
ஸோ இது நல்லாவே நெய் கொஞ்சம் செலவாகணுமா இந்த ரெசிபிக்கு?
ஆமாம், அதாவது நீங்கள் எவ்வளோ கோதுமை மாவு எடுத்துக்கிறீங்களோ அதுலேருந்து ஹாஃப் பங்கு நெய் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுலேருந்து 1.5 பங்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க.
தண்ணி.
அதே மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கிறதுலேருந்து 3 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எது கரெக்டான ரேஷியோ? இதில் நம்ம வந்து இந்த ஒரு இது என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் சுகர் கேரமலைஸ் பண்ணி கடைசியாக விட்டோம்னா அது நல்லா வந்து இந்த கலரில் வரும்.
ம்.
ஸோ இது கேரமலைஸ் பண்ணுறதுக்கு இந்த சர்க்கரை எடுத்துக்கலாம்ப்பா.
சரிம்மா.
பேலன்ஸ் சுகரை இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம்.
ம். ஸோ இப்போ அது கோதுமை எவ்வளோ நேரம் வறுக்கணுமா அது?
கோதுமை வந்து நல்லா ஒரு கொஞ்சம் லைட்டாக நமக்கு லூஸாக இருக்குது தெரியுதா? முன்னாடி டைட்டாக இருந்தது இல்லையா, அந்த இது இல்லாமல் கொஞ்சம் லூஸாக ஆகணும்.
ம் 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 ம்.
அந்த லெவலுக்கு இதை வறுத்துட்டு நம்ம இப்போது இந்த சர்க்கரை ஜலத்தை இதில் விட்டுடலாம்.
சரி.
அதுக்குள்ளே இதுவும் கேரமலைஸ் ஆகும். கேரமலைஸ் ஆனதை மேலே விட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு, அது ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகே.
ஸ்பூன் கொடு. இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேன் கலருக்கு மாறுமா.
ம். சரிம்மா.
இதை அடுப்பு அனுப்பிச்சுட்றேன்.
ம்
இது இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம். ஸோ ஜஸ்ட் கரைஞ்சா போதும், அவ்வளோ வேண்டாம்.
கரைஞ்சா போகிறோம்ப்பா. இதை அப்படியே விட்டுற வேண்டியதான்.
ம்.
ஸோ அதை நம்ம கட்டி அந்த மாதிரிலாம் விழாது.
விழாது. அப்படி உங்களுக்கு இதாக இருது அப்படின்னு தோணித்துன்னா பிஸ்கால நல்லா இது பண்ணலாம் போயிடும். ஏலக்காய் பொடி போட்டுடலாம்ப்பா. ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு.
சும்மா நீங்கள் ஜென்ரலாகவே வந்து பிரசாதம் அப்படின்னாலே நம்மளை பச்சைக்கற்பூரம் யூஸ் பண்ண சொல்வீங்க.
கண்டிப்பாக
உண்மையிலே அதுவுமே என் லைஃப்பில் இப்போ நான் வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ண, என் வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, நீ பாரு மாமியோட சேர்ந்து சேர்ந்து அவங்கள மாதிரியே எல்லாம் பண்ணிட்டு அப்படின்னு. ஸோ இந்த பிரசாதத்துக்கும் அதை யூஸ் பண்ணுவோம்.
அவசியம் யூஸ் பண்ண போகிறோம்ப்பா.
ஓகேம்மா.
ஸோ அது அடுப்பு அணைச்சிட்டு கடைசியாக தான் யூஸ் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
ஸோ இதில் ஃபைனலாக முந்திரி பருப்பு வறுத்தது போட்டுடலாம். அடுப்பு அணைச்சிட்டு பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸ் போகிறோம், கொஞ்சோண்டு தான் போடணும்.
ம் ம் செமையாக வந்துடுச்சுல, கிளாஸியாக.
ஸோ ஒட்டாமல் வந்துடும். அப்படி
ம்
இது தயாராகிடுத்துப்பா,
ஓகேம்மா.
எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் பண்ணிடலாம்.
இந்த தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்னு பேரை கேட்டாலே அது ஒரு குஷி ஆயிடுது என்ன.
இல்லை நல்லெண்ணெய் விடுறேன்ப்பா.
ஓகேம்மா.
ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன்.
ம்
கருவேப்பிலை, பெருங்காயம், பெருங்காயம் ஹாஃப் டீஸ்பூன்.
ம்
இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 மிளகா வத்தல்.
ம் ம் ம்
இதை நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோம்.
ஓ
அது இந்த சுண்டலுக்கு போட போகிறோம். இதுக்கு தனி மிளகா அப்படி கிடையாது. கருவேப்பிலை போடுறேன்.
ம்
ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 மிளகா வத்தல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்கணும்.
மிளகா. ஓ
மாங்காய் கொடுத்து மாங்காவை ஒரு 2 வதக்கல் வதக்கிக்கலாம்.
ம்
பட்டாணியும் அதே மாதிரி தான் நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஜஸ்ட்டு ஒரு 2 விசில் வாங்கினேன்னா போதும்.
ம்
ரொம்ப வாங்கினேன்னா அப்படியே குழஞ்சு போயிடும்.
ம் ம்
அப்புறம் ரகடா பேட்டிஸ் தான் பண்ணணும்.
அதுக்கும் ஆப்ஷன் வச்சிருக்கீங்க.
ஆமாம். உப்பு தாம்மா. இப்போ இந்த பொடியை இதில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி போடுறேன்னாலும் போடுங்க, ஆர் இப்படி திருக்கி போட்டாலும் பரவாயில்ல.
சரிங்க. ம்.
பட் இது நிறைய தேங்காய் நிறைய மாங்காய் யூஸ் பண்ணாதான் இந்த சுண்டல் நல்லா இருக்கும். ஸோ ஜோராக ரெடி ஆகிட்டுப்பா. அடுப்பு அனுப்பிச்சிடுறேன்.
ஓகேம்மா. ம்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமையான என்னையோட பிரசாதம் கோதுமை அல்வாவும் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டலும் அம்பாள்கிட்ட வச்சு நிவேத்தியம் பண்ணலாம்ப்பா.
ம். ஓகேம்மா.
பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா நம்மம்மனி சௌபாக்யாத லக்ஷ்மி பாரம்மா நம்மம்மனி சௌபாக்யாத லக்ஷ்மி பாரம்மா. இன்னைக்கான தேவியே மகாலட்சுமி தான். ஆரம்பிக்கிறதே மகாலட்சுமி இதோட ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
எல்லாருக்கும் இந்த மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்ப்பா.
தேங்க்யூம்மா.
பிரசாதம் தான்.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இன்னைக்கு லக்ஷ்மி பற்றி சூப்பராக பேசினதோட மட்டும் இல்லாமல் நமக்காக அருமையான பிரசாதங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு கூட அது அதுக்கு அந்தந்த மசாலா போட்டால் தான் அது டேஸ்ட் சூப்பராக இருக்குமா.
Thank you.
So உண்மையிலே எல்லாரும் வெறும் மிளகாத்தூள் தான் இதுலேயும் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி மசாலாவோட வேற லெவலில் இருக்க டேஸ்ட்டு.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
Thank you.
அந்த அரை டப்பா நெய் அந்த அளவுக்கு போனால் அந்த டேஸ்ட் வருது. அண்ட் உண்மையிலே பிரசாதத்துக்கு நான் அந்த பச்சை கற்பூரம் சத்தியமா நீங்க சொல்லி நான் அதை ஃபாலோ பண்றேன். அது சாப்பிடும் போதே ஒரு நல்ல ஒரு வைப்பும் கிடைக்குது நமக்கு.
கிடைக்கும்.
ஸோ இன்னைக்கு ரெண்டுமே சான்ஸே இல்லைம்மா, சூப்பரா இருந்தது.
தேங்க்யூம்மா.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி நாளைக்கும் நம்ம நவராத்திரியை கொண்டாடலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.